Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மருத்துவர் பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பியில் பணி, Tamilnadu Medical Service Recruitment Board டிஎன்எம்ஆர்பியில் call for பண்ணியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. Health inspector grade two posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Health inspector grade two salary பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பன்னெண்டாவது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாவதில் பயாலஜி அல்லது பாட்டனி மற்றும் சுவாலஜி இதை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர டென்த்து வரலும், அதாவது எஸ்எஸ்எல்சி வரலும் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர must possess two years multi purpose health worker, அதாவது எம்பிஹெச்டபிள்யூ மேல் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்துட்டு Director of Public Health and Preventive Medicine recognised institute அல்லது யூனிவர்சிட்டியில் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆல் கேட்டகரி பதினெட்டுலேருந்து மினிமம் பதினெட்டு வயசுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கும் மினிமம் பதினெட்டுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டுக்கும் பதினெட்டுலேருந்து நோ ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எப்படி நடக்கும் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, அதாவது பத்தாவது வரலும் உள்ள பாடத்துலேருந்து கேட்போம், அதுக்கு ஒரு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மேக்ஸிமம் ஐம்பது மார்க்கு பரீட்சை நடக்கும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினர் நாற்பது பர்சன்டேஜ் மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டும் நாற்பதுன்னு போட்டிருக்காங்க. செகண்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அல்லது written examination in optical mark reader O M R சீட்டில் ஷேட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டு மணி நேரம் பரி ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், நூறு மார்க்குக்கு நடக்கும். எஸ்சி எஸ்டிங்க மினிமம் முப்பது மார்க் எடுக்கணும், அதர் கேண்டிடேட் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறவங்க மெரிட் லிஸ்ட்டு தயாரிக்கிறாங்க. அந்த மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமாக வேலைக்கு சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா online examination fees three hundred rupees, other கேண்டிடேட்டுக்கு six hundred rupees அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.